வணக்கம் Jeeva Cinema பார்வையாளர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ajithkumarனுடைய vidaamuyarchi எப்போ வரும், good bad ugly எப்போ வரும், என்ன அப்டேட்டே வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த ajith ரசிகர்கள், கார் ரேஸ் என்னாச்சு, அவருடைய 2 டீம் என்னாச்சு, ஆக்சிடென்ட் ஆனாரே ஒன்றும் பிரச்சனை இல்லையா, 6 மணி நேரம் தொடர்ந்து போகணுமே, 6 மணி நேரம் தொடர்ந்து போயிடுவாரா, 1.5 மணி நேரத்திலே நின்றுட்டாரா, முகம் கொஞ்சம் டல்லாக இருக்கா இப்படின்னு கேட்கக்கூடிய நிலைக்கு ajith கொண்டு வந்துட்டாரு. இது வந்து உண்மையிலே அஜித்தை வந்து நம்ம பாராட்டணும். அவருடைய நடிப்பு, அவருடைய ரசிகர்கள், இதையெல்லாம் தாண்டி இண்டிவிஜுவலாக அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்தை எவ்வளோ சிரத்தை எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மற்ற நடிகர்கள்ட்ட இல்லாத ஒரு குவாலிட்டி அஜித்கிட்ட இருக்கு. ரசிகர்களை தனக்காக மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரியான தன்மையில் தான் நடிகர்கள் இருக்காங்க. தனக்கு ஒரு ஓப்பனிங் சீன், அலப்பறை, கமர்ஷியல் cinema, பஞ்ச் டைலாக்கு, அதை வச்சு ரசிகர் மன்றங்கள், அப்புறம் அதை வச்சு ஒரு அரசியல் கனவு, இப்படி ஏதாவது ஒன்று தன்னை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறது, சிந்திக்கிறது, எனக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு காண்பித்துக் கொள்வதில் எப்போதும் ஒரு ஒரு மோகத்தில் மயக்கத்தில் நடிகர்கள் இருக்காங்க. ajith படங்களும் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் படங்கள் தான், ரசிகர்களை வந்து சந்தோஷப்படுத்துகிற ஒரு சராசரியான மசாலா படங்கள் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு மாஸ் ஹீரோ எலிமெண்ட் தான் ajithkumar. ஆனால் அவருடைய திரைக்கு அப்பால் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. சமீபத்தில் ஒரு கார் ரேஸ் போயிட்டு ஜாதின்னு ஒன்றை வச்சுக்கிட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு மனுஷன் இன்னொரு மனிதனை வெறுக்க காரணமாக இருக்குன்னு ரொம்ப ரேடிக்கலாக அவர் பேசினார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நடிகர் சத்யராஜ் கூட தம்பி அஜித்துடைய பேச்சை வரவேற்கிறேன்னு பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்புறம் ரசிகர் மன்றங்களை கலைச்சிருங்கன்னாரு, இந்த கடவுளே அஜித்தேன்னு கத்தாதீங்கன்னு சொன்னார். அப்புறம் எனக்கு தலை இந்த மாதிரிலாம் பேர் வைக்காதீங்கன்னாரு. இது எல்லாமே ஒரு நல்ல விஷயம். அதை பார்க்க என்ன பெரியவர் சொன்னா அவங்க கேட்டுருவாங்களா, அவங்க இப்படி தானே இருக்காங்க அப்படின்னு மாதிரி தோணும். இருந்தாலும் இதை என்கரேஜ் பண்ணாம இப்படிலாம் பண்ணாதீங்கப்பா, போய் பிள்ளை குட்டியில படிக்க வைங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது ஒரு பெரிய விஷயம். தனக்கான இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்து நீ எனக்காக இருக்காத அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு மனசு வேணும். இன்னைக்கு எல்லாம் இந்த கூட்டத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் சரி ஆந்திராலையும் சரி பல நடிகர்கள். ஆனால் முதன் முறையாக எனக்கு எதுக்கு கூட்டம் சேர்ற, என் படம் வர்ற அன்னைக்கு பாரு, கைத்தட்டு விசிலடி என்ஜாய் பண்ணு, போதும், போ, ஒய்ஃபோட ஸ்பெண்ட் பண்ணு, காதலியோட ஸ்பெண்ட் பண்ணு, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இவங்களோட ஸ்பெண்ட் பண்ணு, போ விளையாடு, அவங்களோட அவங்களுக்காக சம்பாதி, உழ, உன்னை எப்படியாவது முன்னேற்ற பாரு, இப்படி சொல்றது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து இதே நடிகர்கள் வந்து மதுபானங்களை அறிமுகப்படுத்துறதும் பெண்களை இழிவுபடுத்தி வசனங்கள் பேசியும் ரசிகர்களுக்கு ஒரு தப்பான முன்னுதாரணமா ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசத்தை வளர்த்து விடக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறாங்க. அந்த விதத்துல தான் ajith வந்து அவர் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா கிளீனா இருக்கார். அதாவது நான் சினிமா நடிகர், நீ ரசிகர், அவ்வளவுதான். அதை தாண்டி நமக்கு இடையில எதுவும் வேணாம், உனக்கு உங்க அம்மா முக்கியம், உன் ஒய்ஃப் முக்கியம், உன் குழந்தைங்க முக்கியம், நான் முக்கியம் இல்லை அப்படிங்கிறார். அஜித்திலிருந்து 2 விஷயம் நீங்க கத்துக்கோங்க.
முதல்ல ஒரு ரசிகனுக்கும் நடிகனுக்குமான பந்தம்ங்கிறது இவ்வளவுதான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாரு. இன்னொன்று அவருடைய பர்சனல் லைஃப் பாருங்களேன். பைக் ரேஸ் பண்ணும்போது பைக் ரேஸ் மட்டும் தான் பண்ணுறாரு. கார் ரேஸ் பண்ணும்போது கார் ரேஸில் மட்டும் தான் கவனம் செலுத்துறாரு. சினிமாவில் நடிக்கும் போது சினிமாவில் மட்டும் நடிக்கிறார். இப்போ பாருங்க, ஏப்ரலுக்கு அடுத்து good bad ugly வருதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கார் ரேஸுக்கு போயிட்டாரு. இப்போ சினிமா பற்றி நான் பேச மாட்டேன், அக்டோபர் வரையும் எனக்கு சினிமா எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன சினிமாவில் அக்ரிமெண்ட் போடணும், என்ன நடிக்கணுங்கிறது அப்புறம் நான் யோசித்துக்குவேன். இப்போதைக்கு கார் ரேஸ் மட்டும்தாங்கிறார். இப்போ ரசிகர்கள் துபாயில் ajith ரசிகர்கள் எல்லாம் சினிமா ரசிகர்கள் தான். கார் ரேஸில் போய் உட்காந்துட்டு காமிக்கிறாங்க, பறக்க முத்தம் காமிச்சிக்கிட்டு இருக்காரு, ஃப்ளையிங் கிஸ். இது ரொம்ப முக்கியமானதுங்க. இதை நம்மளும் கவனிக்கணும். நம்ம என்னவாக இருக்கிறோம், நமக்குள் என்ன திறமை இருக்கு. சில பேர்லாம் ஒரே நேரத்துல எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். இதையும் செய்ய போறேன், அதையும் பண்ண போறேன். நான் இதுதான், எனக்கு இது பிடிச்சிருக்கு, இதுல என் கவனத்தை செலுத்துறேன், இது முக்கியம். நீங்க ஸ்கூல் படிக்கிற பசங்களா இருந்தாலும் காலேஜ் படிக்கிற பசங்களா இருந்தாலும், நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் செமஸ்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இதுதான் லைஃப், இதுதான் கோல், அதுல தெளிவா இருங்க, போட்டு குழப்ப வேணாம். ajith பாருங்களேன், பிரியாணி செய்யறப்ப பிரியாணி செய்யறதை ரசிச்சு செய்யறாரு. நான் பிரியாணி செய்யறேன் அப்படிங்குவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஹெலிகாப்டர் இது ஏரோப்ளேன்லாம் கண்டுபிடிச்சு விட்டேன் அப்படிங்குவார். வித்தியாசமா ஏதாவது கவனிப்பார் அவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா பைக் ரேஸ், அப்புறம் நிறைய அதில் விபத்துக்கள் அடி, அவரால் முதுகை காமிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சிட்டிசனாக ஏதோ ஒரு படத்தில் முதுகை காமிச்சதா சொல்லுவாங்க. நிறைய தையல் இருக்கும், அவரால் டான்ஸ் ரொம்ப குனிஞ்சு ஆட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட வந்து பைக் ரேஸ் பண்ணுற சினிமாவில் டான்ஸ் ஆடுறதே கஷ்டம், அவர் அந்த ஆப்ரேஷன் இதோட ஃபைட் பண்ணுறதே கஷ்டங்கிறாங்க. ஆனால் அவர் விளையாட்டு நெஜத்திலேயே சாகசம் பண்ணக்கூடிய விளையாட்டுகளில் ஈடுபட்டுக்கிட்டு அதை ஒரு செஞ்சுட்டே இருக்காரு பாருங்க. ஒரு டீமை உருவாக்கி அதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ அஜித்துக்கு அவர் ஒரு பைக் ரேஸு கார் ரேஸில் கலந்துக்கிட்டு தன்னை ஒரு பெரிய ஆளா இனிமே இந்த உலகத்தில் அவர் அடையாளப்பட போறாரா? அது மூலமா அவருக்கு எதுவும் வரப்போதா? கிடையவே கிடையாது. போதுமான அளவுக்கு பணமும் புகழும் ரசிகர்களும் இருக்கிறாங்க. அவர்களை திருப்திப்படுத்துற மாதிரி வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருந்தாலே போதும். அவருக்கு வெறுமனே ஒரு சினிமாவில் நடிக்கிறதுல அவருக்கு பெரிய திருப்தி ஆகலை. நான் யாரு அப்படிங்கிறதுல ஒரு பைக் ரேஸ் ஹீரோ, ஒரு கார் ரேஸ் ஹீரோ, எனக்கு இந்த கிரியேட்டிவிட்டி இருக்கு அப்படின்னு தான் பார்க்குறாரு. சினிமால நான் நடிக்கிறேன், அவ்வளோதான். இது ஒரு நல்ல ஒரு மெச்சூர்டான ஒரு ஆட்டிடியூட். இந்த ரசிகர்கள் தயவுசெய்து கத்துங்க. thala ajith, கடவுளே அஜித்துன்னு கத்திக்கிட்டு இருக்கிறதுல இல்லை, தயவுசெய்து ajith என்ன சொல்றாருன்னு கேளுங்க. ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தும் போது அதில் மட்டும் கவனம் செலுத்துங்கிறார். தனக்கு வந்து 24 மணி நேரமும் நான் ஒரு நடிகனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இந்த இடத்துல ஸ்போர்ட்ஸ் மேன் அவ்வளவுதான். இந்த இடத்துல நான் தலையும் கிடையாது, ஏக்கையும் கிடையாது. அப்புறம் சினிமாவுக்கு வந்துட்டா பைக் ரேஸை மறந்துட்டு இந்த இடத்துல நடிக்கணும், அவ்வளவுதான். சினிமாவுக்கு வந்துட்டியா, என்னை பார்த்துட்டியா, போ. இப்போ அந்த வீடியோ கூட நம்ம ஜீவா சினிமாவில் இருக்கு பாருங்க, முழுசா அந்த வீடியோ கூட போட்டோம். அதில் கூட ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, வந்தீங்களா, பார்த்தீங்களா, ரசிச்சிங்களா, போங்க, போய் உங்கள் அம்மா அப்பாவை பாருங்க, சம்பாதிங்க, முன்னேறுங்க. சப்போஸ் உங்கள் லைஃப்பில் ஜெயிக்கலைனாலும் கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. தோக்குறது ஒன்றும் கேவலம் கிடையாது. சோர்ந்து போகாத, தொடர்ந்து முயற்சி பண்ணு. இதெல்லாம் நல்ல நம்பிக்கையான வார்த்தைகள். படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும், வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும், இல்லை ஏதாவது ஒரு தொழிலில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருந்தாலும் அஜித்தோட அந்த வார்த்தைகள் உங்களுக்கு இருக்கும். அந்த vidaamuyarchiங்கிற அந்த வார்த்தைக்கு ஏற்ப அவர் நல்ல தன்னம்பிக்கை வரிகளை பேசியிருக்கார்.
அவ்வளவு உயரம் சாதிச்சும் இந்த 53 54 வயசுலேயே நான் புதுசாக ஏதாவது ஒன்று செய்யணும்னு யோசிக்கிறார். இது இந்த ரசிகர்களே நீங்கள் யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு வயசு 30 35 தான் இருக்கும், 25 தான் இருக்கும். நீங்கள் அவர்கிட்ட இருந்து அந்த இதை இது பண்ணுங்க. அவருக்கு கை தட்டுறதும் விசில் அடிக்கிறதும் ஒருத்தருக்கு ரசிகராக இருக்கேங்கிறதும் உங்கள் அடையாளம் கிடையாது. ajith எப்படி தனிப்பட்ட ஆளுமையாக இருக்காரு விளையாட்டுத்துறையிலும் திரைத்துறையிலையும் சமையல்லையும், அது மாதிரி நீங்களும் உங்களுக்கான துறையை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் ஒரு பாண்டியத்தம் பெற்றவராக நிபுணராக நீங்கள் வரணும். அதை நினைச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, ajith வந்து திருப்பி திருப்பி சொல்றது உங்க ஃபேமிலியை பாருங்க. ஏன்னா ajith ரசிகர் ஒரு பையன்லாம் பாவம் அந்த துணிவு படம் ரிலீஸ் அப்பெல்லாம் இறந்து போயிட்டான். பார்த்தா அவங்க அம்மா 10 பாத்திரம் தேய்ச்சி அவனை படிக்க வைக்கிறாங்க. அவங்க அப்பா செத்து போயிட்டார். இவன் ஒர்க் ஷாப்ல வேலை பார்க்குறான். இவன் ஏன்னா இந்த மாதிரி இளைஞர்கள் தான் அந்த சினிமா முகத்துல இருக்கிறாங்க. ஸோ இந்த சினிமா முகத்தை திரைக்கு அப்பாற்பட்டு ஒருவர் சொல்வதை விட திரைத்துறையில் இருப்பவரே, திரைத்துறையில் சாதித்த ஒருவரே, சினிமா ஒரு மேட்டர் கிடையாது, எனக்கு இன்னொரு விஷயம் இருக்கு, நீங்க ஏன் இவ்வளவு இது பண்றீங்க அப்படின்னு ரசிகர்களை பற்றி பேசியிருப்பது ரொம்ப அக்கறையான விஷயம். ரசிகர்களை நேசிக்கிறேன், என் உயிரில் இருக்கீங்க, நெஞ்சில் இருக்கீங்க, உங்களை நான் கட்டி பிடிக்கிறேன், உங்களுக்கு என் முத்தம், நீங்க இல்லைன்னா நான் இல்லை, இப்படியெல்லாம் பேசுகின்ற நடிகர்கள் மத்தியில் நீ வேற நான் வேற, நான் என் பொழப்பை பார்த்து நல்லா இருக்கேன், நீயும் உன் பொழப்பை பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற. நான் ரசிகன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரஜினி, கமல், விஜய், ajith எல்லார் படமும் எனக்கு பிடிக்கும். ஆனால் அஜித்தோட இந்த ஆட்டிடியூட் வந்து நான் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கு. அவருடைய திரைப்படங்களை நான் இந்த அளவுக்கு ரசிச்சிருக்கேனான்னு தெரியாது. முகவரி பிடிக்கும், வாலிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவருடைய மாஸ் கமர்ஷியல் படங்கள்லாம் நான் அந்த அளவுக்கு ரசிச்சதில்லை இதுக்கு மேலே ரொம்ப. ஆனால் அவருடைய தனிப்பட்ட இந்த அட்வைஸ், அவருடைய ஆட்டிடியூட், ரசிகர்களை மிஸ்யூஸ் பண்ணாமல் தப்பாக பயன்படுத்தாமல் நீ வேற நான் வேறன்னு பிரித்து பேசுறது இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்த கட்ட நடிகர்களும் தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான ஃபேன்ஸை வந்து எப்பா நீயும் முன்னேறணும் அப்படிங்கிற விஷயத்த பண்ணுங்க. அது ரொம்ப நல்ல விஷயமா பார்க்குறேன். ஸோ ஒரு சினிமா நடிகரே சினிமா ஒரு மேட்டர் இல்லை, நீ தனிப்பட்ட முறையில் நல்லா முன்னேறு, உன் ஃபேமிலியை பாரு என்று சொல்றது ajith ஒரு முறை இல்லை பல முறை இப்படி பேசிகிட்டு இருக்காரு. மீண்டும் மீண்டும் சாதித்து கொண்டு இருக்கிறார். எந்த துறைக்கு போனாலும் முதலிடம் இருக்கிறார். அப்படிப்பட்ட சாதித்த ஒரு நடிகர் உங்களை பார்த்து உன் ஃபேமிலியை பாரு, நல்லா இருந்துக்கோ, நீ இல்லைன்னா நான் இல்லை, உண்மைதான், பட்டு நீயும் சாதிக்கணும், தோற்று போனாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணணும்னு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ajith ரசிகர்களே, பொங்கல் வாழ்த்துக்களாக இதை எடுத்துக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. உண்மையான vidaamuyarchi இதுதான். உண்மையான vidaamuyarchi இதுதான். vidaamuyarchi கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஜீவா சினிமாவும் அனைவருக்கும் தங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களுடன் இந்த தன்னம்பிக்கை செய்தியையும் பதிவு செய்தது. இது போன்ற பல்வேறு சினிமா குறித்த செய்திகள், சினிமா நடிகர்கள் குறித்த பார்வைகள், அரசியல் சமூகத்தில் ஏற்படுத்தும் தாக்கம்னு பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேரணும்னா Jeeva cinema channel subscribe பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.